ஹை கைஸ், நான் உங்கள் Rg RANJITH. So இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் மட்றபள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இந்த சந்தையில் எக்கச்சக்கமான கறவை மாடுங்க, வளர்ப்பு கன்றுகள், கிடாரிகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். ஸோ இன்றைக்கி மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
தேடம் தெளிவு ரெண்டாயிரம் கம்மி. மாறுன மாறுன தாம்னு சொல்றாரு.
ஒண்ணுக்கு இது இல்லையா?
அது கூட நல்லதுதான். ஏய் நல்லதுதான், அது கூட நல்ல சரக்கு, நல்ல சரக்கு.
நல்லதுதான், அது கூட கொஞ்சம் கம்மியாகுதா? நல்லதுதான். கட்டை இது மாடு
ஆ கட்டக்கம் ஓய் சொல்ற மாதிரி
எது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சொல்றாரு.
கட்டுவ சொன்னா சரி.
ஸோ நல்லா சரியான கண்ணுங்க.
சரியா போச்சு. ஒண்ணு
இதெல்லாமான இருக்கு. வாங்கல இரு, வாங்கல ஓனரு. இல்ல இல்ல வாங்கல, வேலை இன்னும் பண்ண மாட்டேன்.
இல்லை பாய் என்ன கேட்டுனுக்கிறாரு.
இதுன்னு போகுது இதுன்னு போகுது. நான் நான் மோட்டா கொம்பு இது நைஸ் கொம்பு தான். இல்ல பாண்ணா பாண்ணா.
ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு காளைகள் கொண்டு வந்திருக்காங்க திருப்பதி அண்ணாந்து. ஸோ பார்த்தீங்கன்னா இது மேற்குத்தி காளைகள்ங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏருக்கு பயன்படுத்தக்கூடிய காளை. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள்,
இல்லைண்ணா மனா தப்பா இல்லை, வாங்கல நான் வாங்கி கொடுத்துருவேன். இல்லைண்ணா மனா எங்க இருக்கான்னு சொல்றேன். இந்த மாட்டை போய் வேற தர வேணா தொண்ணூத்தஞ்சாயிரம் கொடுத்து கூட வாங்குறேன். நானும் உனக்கு கேவலம் கண்ணுக்கு என்னைக்குமே சருத்து ஏப்பா அப்படி கேக்குற? என்னைக்குமே கேவலமா நானும் என்னைக்குமே நானும் உனக்கு இழப்பு தான். என்ன பேசுங்கிற போன் பண்ணா இந்த பிசி காலில் போட்டு விட்டுக்கிறேன் நீ.
நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இன்னும் பல்லு போடல.
என்ன நான் சொன்னேன், எனக்கு சொன்னா புட்டு சொல்லு கொஞ்சம்.
ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு கண்ணுங்க. ஸோ பல்லு போடாத கண்ணுங்க தான். ஸோ நல்லா சந்தன பிள்ளையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பல்லு போடுற ஸ்டேஜ் இப்போ தான். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் ரெண்டுமே. ஸோ எழுபதாயிரம் சொல்லின்னு இருக்காங்க விலை. ஸோ இதுவும் ஏறு காளைகள், நல்லா சூப்பர் கலரு. இன்னும் இது கூட பல்லு போடலைங்க. அதாவது திருப்பதி அண்ணாந்து நல்லா அருமையான கலரில் கொண்டு வந்திருக்காருங்க.
நல்லா ஏற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. ஹைட்டு, ஸோ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ம்
வேடா வாடா வாங்கடா வாங்கடா வாங்கடா.
எல்லாம் ரேட்டெல்லாம் பேசுகிறாங்க பாருங்கள்.
இல்லை மானா, நீ எவ்வளோ சொல்லிட்டேன் நீ எவ்வளோ சொல்லிட்டேன் சரி சொல்லு.
ஆ வாங்கடா. ஏய் வாங்கடா.
சொல்லிக்கணும் பத்தல உனக்கு.
இல்லைண்ணா அதுக்காக இல்லைண்ணா ஆகாது.
புடினாதா புடினா ஆகாது சொல்ல புடினாதா
ஏ ஆகாது.
விட்றா மன திருப்பிக்கு.
கம்மியாக கொடுத்தா கேளு, நான் கேட்கறது.
எல்லாம் வளர்ப்பு கண்ணுங்க, ஒரு ஜோடி ஏறு கண்ணுங்க. ஸோ பல்லு போடாத கண்ணுங்க தான், ரெண்டுமே சின்ன சின்ன கண்ணுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது பாருங்கள் கண்ணுங்க. எல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துக்கு வாங்கிடலாங்க. நல்லா சூப்பராக இருக்குது. ஏ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு கண்ணுங்க. ஸோ திருவண்ணாமலை சைடு போதுங்க. ஸோ பல்லு போடாத கண்ணுங்க, ஏறு கண்ணுங்க.
அண்ணா பூபதினா
எல்லாம் வியாபாரம் முடிச்சிட்டாங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ என்ன முடிஞ்சா?
அறுபது ரூபாய்
அறுபது ரூபாவா?
அறுபத்தி ஓராயிரம் மாடு.
ஸோ அறுபத்தி ஓராயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ ஏருக்கு தான் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் சின்ன கண்ணுங்க, தரமான கண்ணுங்க. ஸோ வளர்ப்பு கண்ணு சூப்பராக இருக்குது. நல்லா பொடை கலரு, நல்லா அட்டகாசமாக இருக்குது பாருங்கள் கண்ணு. ஸோ ரெண்டுமே காளை கண்ணுங்க, நல்லா சூப்பர் கலருங்க. ஸோ திருப்பதி அண்ணாவுடைய அப்பா கொண்டு வந்திருக்காரு. நல்லா சூப்பர் கண்ணு கொண்டு வந்திருக்காருங்க இந்த வாரம்.
அது கேட்காது இல்லையா? மனுஷன் நீ என்ன வேலை சொல்ற? என்னத்த சொல்ற? ஆட்டுக்குட்டி கேட்காங்கறியா? என்ன சொல்ற? என்னத்த சொல்ற? என்ன சொல்ற? என்னத்தா?
ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஜோடிங்க. நம்ம சிவாண்ணா கொண்டு வந்திருக்காரு. நல்லா தரமான கண்ணுங்க.
இல்லைண்ணா மனா மனா தப்பா இல்லைண்ணா மனா ஏ மனா இல்லைம்மா கொடுக்காத மனா இல்லைண்ணா மனா
ஸோ இதுவும் பல்லு வைக்காத கண்ணுங்க தாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கண்ணுங்க தான் கொண்டு வந்திருக்கேன் இந்த வாரம். இல்லை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபாய்க்குள்ளே முடிக்கலாங்க. ஸோ மாடும் கண்ணும் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா காரி பொட்டையில் மாடு கொண்டு வந்திருக்காங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சவள கலருங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. நல்லா பெரிய மாடுங்க தாங்க. பொட்டை கன்று போட்டு இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு மேலே சொல்லின்னு இருக்காங்க. நல்லா அருமையான மாடு. So Naveen bro, hi bro, hi bro. இதெல்லாம் இங்கே ஒரு கண்ணு மாடு நல்லா கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். நான் எந்த ஊர் மாடு இது?
ஜலகாமரம்
ஜலகாம்பாரா. கண்ணு காளை கண்ணா?
காளைக்கண்ணு.
காளை கண்ணு. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா கண்ணு மாடு?
நாற்பத்தி ஏழு சொல்லிக்கிறோம்.
நாற்பத்தேழு. எவ்வளோ கேட்குறாங்க?
முப்பத்தி ஏழு கேட்குறாங்க.
முப்பத்தேழு. ஓகே. எத்தனாவது ஈத்துனா இது?
இது மூணாவது.
மூணாவது ஈத்து. சில மூணாவது ஈத்துங்க. ஸோ காளை கன்று போட்டுருக்கு. ஸோ நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க கண்ணு மாடும். ஸோ கண்ணு நல்லா சூப்பராக இருக்குங்க. ஜலக்காம்பாறை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ திருவண்ணாமலை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு காளை கொண்டு வந்திருக்காங்க. நாட்டு மாட்டு காளை. நல்லா சவள புடையில கொண்டு வந்திருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் காளை. நல்லா சூப்பராக இருக்குங்க.
அண்ணங்கிட்ட நெருக்கமா சொன்ன மாடு ரெண்டு ஒரு வாரத்துல ஓட்டி போனான். என்ன மொத்தம் தலை குடு ஓட்டி. ஜெதம் தத்தான் நான் தானே பிரிச்சு ஜெதம் தத்தான். அது பல்லு வைக்காத கொஞ்சம் மணிக்கு இருந்துச்சு நல்ல வலி கேட்டான்னு ஜெதம் வாங்க. துணி பயங்கரமா இருந்துச்சு. ஊசி போட்டுருந்தால மரத்தை வராங்க. மற்றபடி கடியா கடியா எங்க
பல்லுண்ணா இது பல்லு
பல்லு ரெண்டு பல்லு.
இது ரெண்டே பல்லு தாங்க.
அங்க இருக்கிறது மட்டும்தான் அதுலயே போட்டிருக்கோம்.
இல்லை அரூர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு கண்ணுங்க கொண்டு வந்திருக்காங்க. பல்லு பல்லு தானா? பல்லு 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 வைக்கல.
ஆ பல்லு போடல.
ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
அறுபத்தஞ்சாயிரம்
அறுபத்தஞ்சு. எவ்வளோ கேட்குறாங்க?
ஐம்பத்தி எட்டு கேட்குறேன்.
ஐம்பத்தி எட்டு. சில அறுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க. ஸோ ஏறு கண்ணுங்க தான், நல்லா அருமையான கண்ணுங்க தான், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் ரெண்டு கண்ணுங்க. எவ்வளோ வந்தால் தருவீங்கண்ணா?
அறுபத்தொன்று வந்தால் கொடுப்பேன்.
அறுபத்தொன்று வந்தால் கொடுத்து. இல்லை அப்படியே இங்கே ஒரு காளை கன்று பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரி கன்று கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பிள்ளை கலரில் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்க கன்று. பொட்டை கன்று இருக்காண்ணா?
ஆ பொட்டைக்கண்ணு
பொட்டை கன்று ஒன்று. ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
முப்பத்தி ரெண்டாயிரம் வர சொல்லிக்கிறேன்.
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு கேட்கல ஒன்றும் இது வரைக்கும் கேட்கல.
ஓகே. எவ்வளோ கேட்குறாங்க? இன்னும் கேட்கல. ஓகே. பல்லுண்ணா? இன்னும் பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல ஒன்றும் பல்லு வைக்கல.
ஓகே. ஊர் பேர் சொல்லிடலாம் அப்படியே.
ஆ ஊர் அரூர்.
பேர் பேர் ஊர் பேர் சொல்லு. அரூர்.
அரூர் அரூர்.
இல்லை அரூர் சைட்லேருந்து வந்திருக்காருங்க அண்ணா. ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. ஒரு காளை கன்று ஒன்று, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரி கன்று கொண்டு வந்திருக்காங்க. இல்லை இங்கே ஒரு ஜோடிங்க. ஸோ இதுவும் பல்லு போடாத கண்ணுங்க. நல்லா உடம்பெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க.
சுழி அது ஒரு சுழி தான், அது ஒண்ணு அது இல்ல இல்ல அது பின்னாடி இருந்தா தான் தொல்லை.
ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, அனைவருக்கும் குட் மார்னிங் ப்ரோ. இல்லை குனிச்சி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
சொல்லுண்ணா. ஆனா இங்க அங்கெல்லாம் வேலை வாங்காது என்கிட்ட ஒரே பேச்ச
சரி
இல்லை வியாபாரம் நடக்குது பாருங்கள்.
இல்லைண்ணா.
நல்லா சூப்பராக இருக்குங்க கண்ணுங்க.
ஆனா எவ்வளோ ஒத்த ஒத்தையா வித்தா எவ்வளோ வாங்கி வாங்கிட்டு நீ கூட என்கிட்ட வாங்கினா என்ன விலைக்கு?
இருபத்தி ரெண்டாயிரம் இது.
ஆனா ஆ போன வாரம் கொடுத்தியா ஒரு ஒத்த கண்டு
ஆ ஆ
அது கேட்கல
இந்த ஒரு கண்ணு இருபத்தி ரெண்டாயிரம் இது.
ஆனா வாங்கிவா ஆ சொல்ல.
அது எனக்கு நான் இருபதாயிரத்துல சொல்லுங்க கேளு. இல்லை கையில் நான் போய் சொல்ல மாட்டேன். உங்களுக்கெல்லாம் அது மாதிரி என்னத்துக்கு
இல்லைன்னா சொல்லிடல போனா. ஆ சரி என்னதான் முடிவுன்ற?
உங்களுக்கெல்லாம் வேணாம் ஓட்டு போனா வா ரேந்தண்ணா ஏன் ஓட்ட?
பல்லு பல்ல தானா? இல்லை, இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. நல்லா மயில கலரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்று. ஏன்னா எந்த ஊர் மாடு இது?
வாங்கம்ண்ணா.
மாங்குப்பம்மா. ஸோ ஏறு மாடு தானே?
ஏர் மாடு.
நல்லா ஏறு மாடுங்க, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சொல்லிக்குது நேண்ணா இதை?
தொண்ணூத்தஞ்சு சொல்லுது.
தொண்ணூத்தஞ்சு. ஓகே. ஏ வண்டி கூட ஓட்டிக்கலாம்ல?
ஆ
வண்டி இல்லை, வண்டி கூட ஓட்டிக்கலாங்க. நல்லா நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்று, நல்லா சூப்பராக இருக்குங்க மாடு. இல்லை ரேட்டு தொண்ணூற்றி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா கன்று பார்த்தீங்கன்னா நல்லா மாடும் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பெரிய சைஸு மாடு, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். என்ன பல்லு என்ன இதா?
பல்லு கடமலைக்குது.
கடை முளைக்குது. Okay okay. கண்ணுனா கா காளை கண்ணா?
இது காலக்கண்ணு, அது சென மாடு.
சென மாடு. Okay okay. எத்தனை மாதம்?
எட்டு மாதம்.
எட்டு மாதம். Okay okay. எவ்வளோ சொல்லிக்குது கன்று?
நாற்பத்தேழு.
நாற்பத்தேழு கன்று மாடு.
ஏழு.
நாற்பத்தேழா? ஸோ நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. சார் சென மாதம் செனையாக இருக்குது வேறு மாடு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. நல்லா குனிச்சி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. சில வியாபாரம் பேசின்னு இருக்காங்க பாருங்கள்.
கணக்கு எங்கன்னா கீட்டு கணக்கு கீட்டு என்ன போச்சு.
இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கை போட்டு பேசுவாங்க.
மரியாதை இது அது பங்கமாக்குது. யூடியூப்ல வேற துண்டு போட்டு வேற வேற பண்ற செட்டு நல்ல செட்டு தான். வச்சுக்கிற பணத்துல எதையா எங்கே கூட
இல்லை இந்த கன்று தாங்க, ரெண்டுமே காளை கன்று. நாற்பதாயிரம் சொல்லி முப்பத்தெட்டாயிரம் வரை கேட்டாங்க மாடு. ரெண்டுமே வளர்ப்பு கன்றுங்க. இதெல்லாம் நல்லா பெரிய சைஸ் மாடுங்க, நல்லா பயங்கரமாக இருக்குது பாருங்கள். அண்ணா செனைக்கு தானே இது?
சென அஞ்சு மாதம் சென.
அஞ்சு மாதம்.
அஞ்சு மாதம். ஓ
சில அஞ்சு மாதம் செனைங்க.
பாரு பாரு.
நாலா நாலா நாலாயிடுச்சா?
சரி சார், எல்லாம் தனியா.
நான் உனக்கு சொன்னேன், நான்
சரி, எவ்வளோக்கு வச்சுக்கிறேன் கேளியா? வச்சுக்கிறேன் கேளியா.
ஸோ ஐம்பதாயிரம் கிட்ட சொல்லின்னு இருக்காங்க விலை. நல்லா பெரிய மாடு.
இல்லை இந்த சைடு பாருங்கள், ஃபுல்லாக ஹெச்எஃப் கிடாரி கண்ணுங்க தாங்க நிற்குது. எல்லாமே புதுப்பேட்டை சைட்லேருந்து தாங்க நிறைய நபர் வியாபாரிங்கெல்லாம் கொண்டு வருவாங்க. எல்லாம் இங்கே வாரம் ஃபுல்லாகவே அப்படியே ஹெச்எஃப் கிடாரிங்க பாருங்கள். எல்லாம் எக்கச்சக்கமான கிடாரிங்க வந்திருக்கு. இல்லை இங்கே ஒரு ஜோடி பாருங்கள், ரெண்டுமே ஹெச்எஃப் கிடாரிங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வாரம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கிடாரிங்க வந்திருக்குங்க. ஏறுண்ணா ஏறுண்ணா எடுக்கிறண்ணா. ஏன்னா எவ்வளோண்ணா சொல்லுது ஜோடி இது?
ஜோடி ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லு.
ஐம்பத்தஞ்சு. இந்த வாரம் எப்படி நான் வியாபாரம் பரவாயில்லையா?
கொஞ்சம் டல்லுன்னு.
டல்லு தான். ஓகே, பண்டகை அதனால்.
பண்டகை இல்லையாங்க பக்கத்தில் பசிலி வீட்டில், அதனால டல்லு.
எத்தனை மாதம் கிடாரிங்கண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து ஒரு வருஷத்து குட்டி.
ஒரு வருஷத்துக்கு குட்டி. ஓகே, எங்கேருந்துண்ணா வருது இதெல்லாம்?
சிந்தாமணி.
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 சிந்தாமணி. ஓகே. ஸோ சிந்தாமணி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைட்லேருந்து அங்கே கொண்டு வராங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் குட்டிங்க. ஸோ நாலு வளர்ப்பு குட்டிங்க. ஸோ ஒரு அஞ்சு குட்டி கிட்ட இருக்குது. இதெல்லாம் ஹெச்எஃப் குட்டி தாங்க.
பதினொன்றரை சொல்லிட்டேன், புடிச்சு கொடு.
இங்கே பாரு வியாபாரம் பேசினே இருக்காங்க.
ஃபஸ்ட்டு ஒரு மாடு இது ஆ அதுக்கு தான் நானே என்ன பண்ண பதிமூணாயிரத்துக்கு வியாபாரி கேட்டான்.
இல்லை புதுப்பேட்டை சைட்லேருந்து தாங்க கொண்டு வந்திருக்காங்க.
அதெல்லாம் அருமையாக குடிக்கிறதா போனானா வந்து கேளு போ, வந்து கேளு. இப்போ ஏன்னா புது ஆள் கிடையாது, எல்லாம் மாமலா வர்றது தானே. ஆ ஆ தெரியாத ஆளா எல்லாம் இப்போ யாருன்னா மூணு பேருமே தெரிஞ்சவங்க யாரும் தெரியாத ஆளா இருக்கு. தீனி தொட்டிக்குமே உங்க
எல்லாமே பல்லு போடாத குட்டிங்க தாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிந்தாமணி சைட்லேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறாங்க.
பாருண்ணா இது ரெண்டும் பாருண்ணா, நீர் கம்மியாக இருந்தாலும் நல்லா வரும்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி வளர்ப்புக்கு வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்கிச்சாண்ணா இதை? எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது?
வலசு அங்கநாத வலசு.
அண்ணலவல் சார்.
அங்கநாத வலசு.
Okay okay. எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது முப்பத்தி மூணு சொன்னால் முப்பத்தி ஒன்று வாங்கிது.
முப்பத்தி ஒன்று. வளர்ப்புக்கு வாங்குது.
வளர்ப்பு.
நல்லா ஹெச்எஃப் குட்டிங்க. ஸோ முப்பத்தி மூணாயிரம் சொல்லி முப்பத்தி ஓராயிரத்துக்கிட்ட வாங்கியிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் கிடாரி கன்று.
இதெல்லாம் இந்த கிடாரி பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்காக பார்த்துன்னு இருக்காங்க. மாடு நல்லா சூப்பரான கிடாரி. நல்லா ஹைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க கிடாரி. நல்லா ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துக்கு மேலே சொல்லின்னு இருக்காங்க. நல்லா பெரிய சைஸு கிடாரி. நல்லா பல்லு போட்டுக்குதா இதா? பல்லு போட்டு நல்லா பல்லெல்லாம் போட்டுக்குதுங்க. சில ரெண்டு பல்லு கிடாரி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆகியிருக்கக்கூடிய காளைகள்ங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுங்க. நல்லா பெரிய மாடுங்க. நல்லா கன்றுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. எல்லாம் நாட்டு மாடு தாங்க, ஃபுல்லாகவே நாட்டு மாடு தான். நல்லா எக்கச்சக்கமான மாடுங்க வாங்கியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாகவே பாய் தாங்க. ஸோ இந்த கன்று பாருங்கள், இந்த கன்று காளை கன்று, சரியான கன்றுங்க. இதெல்லாம் இதெல்லாம் வாங்கி எவ்வளோண்ணா வாங்கினீங்க இதை? எவ்வளோ முடிஞ்சுச்சு?
அது முப்பத்தி எட்டரை.
முப்பத்தி எட்டரை. எத்தனை லிட்டர் பால் சொல்லிக்கிறாங்க?
பால் சொல்லல இன்னும்.
சொல்ல முப்பத்தி எட்டரையா?
ம்
எந்த ஊர் பாது?
ஜவ்வாது மலை மேல்பட்டு.
ஜவாதி மலை மேல்பட்டு. ஓகே, இப்போ ஜவாதி மலை சைடு போதுங்க. அதெல்லாம் சரியான கன்றுங்க, நாட்டு கன்று. எல்லாம் நிறைய கன்றுங்க வாங்கியிருக்காங்க, வளர்ப்பு கன்று, காளை கன்றுங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜோடி கன்றுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் சொல்லியிருந்தாங்க. இது நாற்பதாயிரம் சொல்லி முப்பத்தி எட்டாயிரம் வரை கேட்டாங்க. எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பால் கன்றுங்க. இதெல்லாம் மயில கலருங்க, நாட்டு மாடு, சென மாடுங்க. நல்லா தரமாக இருக்குது பாருங்கள் சென மாடு. நல்லா சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் குனிச்சி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அட்டகாசமான மாடு.
எல்லாம் வளர்ப்புக்கு கேட்டுன்னு இருக்காங்க வாங்குறதுக்கு. எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. ஒரு மூணு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே செவலை கலரில் நல்லா சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். எல்லாம் நாட்டு குட்டிங்க, நாட்டு மாட்டு குட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பொட்டை குட்டிங்க.
சொல்லு ஆர்ஜிஎஸ்.
எவ்வளோண்ணா சொல்லுது ஒரு குட்டியை?
ஆ
ஒரு குட்டி எவ்வளோ சொல்லுது?
சொல்கிறோம் அப்படியே மூணு நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்.
நாற்பத்தஞ்சு. ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. எல்லாம் குனிச்சி மாடு. ஸோ குனிச்சி அந்த கிராமத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நாட்டு கன்றுங்க, பொட்டை கன்று வாங்கியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சவள கலரில் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கினாங்கண்ணா?
பத்தாயிரத்தி இப்போ பன்னெண்டாயிரம் சொன்னாங்க.
ஆ
பத்து ரூபாய்க்கு வாங்கினாங்க, பத்தாயிரத்துக்கு வாங்கினாங்க.
பத்து. எந்த ஊர் போகுதுண்ணா?
இது கந்திலி பக்கம் பூங்கானூர் போகுது.
புங்கனூர்.
திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி எடுத்து பூங்கானூருக்கு போகுது.
ஆ போகுது. ஓகே. வளர்ப்புக்கு வாங்கின்னு போகிறீங்க.
வளர்ப்புக்கு வாங்கினோம்.
இந்த வாரம் எப்படிண்ணா வியாபாரம் பரவாயில்லையா?
அந்தந்த மாட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இருக்குது.
ரேட்டு? ஆ சரிங்க.
அதெல்லாம் கரெக்டாக சொல்ல முடியாது. ஒரு மாட்டுக்கு ஒரு ரேட்டு, அந்த சின்னது பெருசுக்கெல்லாம் ஒரு த இது இருக்கும்.
ஓகே. நீ இப்போ வாங்கிறீங்க, இது பரவாயில்லையா ரேட்டு?
அது பரவாயில்ல, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை.
பரவாயில்ல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனை ஆயிடுச்சுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் முடிஞ்சிச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகிருக்குங்க. எல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. எல்லாம் பொட்டை கன்றுங்க, காளை கன்றுங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. சீமை கன்று. ஸோ ஃபுல்லாக வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. நல்லா ஒரு ஜோடி கொண்டு வந்துருக்காங்க. ஒன்று சேல்ஸ் ஆகிடுச்சு, பாய் வாங்கிட்டார். ஸோ ஒன்று மட்டும் இன்னும் விற்பனை ஆகாமல் இருக்குங்க. ஸோ நாட்டு கன்று, பல்லு போடாத கன்று. பல்லு போடல தாண்ணா?
இன்னும் பல்லு வைக்கல.
பல்லு போடல. எத்தனை மாதம் கன்றுக்கும்?
முப்பத்தஞ்சு சொல்லுங்க.
முப்பத்தஞ்சு. ஓகே. எத்தனை மாதம் இருக்கும் இது கன்று? எத்தனை மாதம் இருக்கும் கன்று?
இது ஒரு வருஷத்துக்கு
ஒரு வருஷத்துக்கு கன்று. ஓகே.
ஏய் போட்டு வேணா போச்சு.
இல்லை ஒரு வருஷத்துக்கு கன்றுங்க.